வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தின் இரண்டாம் நாளிலே நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கிறோம். Islam கூறும் பொருளியல் என்ற தலைப்பிலே பொருளாதாரம் என்பது ஒரு பாக்கியம். அந்த பொருளாதாரத்தை கொண்டு நம்ம மறுமையில எளிதாக வெற்றி பெற முடியும். பொருளாதாரத்தை அறவே வெறுக்கத்தக்க ஒன்றாக Islam சொல்லவில்லை என்பது குறித்து சில சான்றுகளை நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் சில செய்திகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுது ஒண்ணுமே இல்லாம வெறும் ஆளாக மரணித்து விடக்கூடாது. மரணிக்கிற நேரத்தில் அவனுக்கு வாரிசுகள் இருப்பார்களே, ஆனால் அந்த வாரிசுகளும் கையேந்தாத வகையில நல்ல நிலையில சொத்து சேர்த்து வச்சுட்டு போங்க, உன்னுடைய தேவைக்கு சேர்த்துக்க நிறைய ஆன்மீகவாதிகள்லாம் சொல்லி இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி வழிகாட்டுறாங்கன்னு சொன்னா, நீங்க மரணிக்கும் பொழுது வெறும் ஆளா மௌத்தாயிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நமக்கு பிறகு நம்ம புள்ள குட்டிங்களுக்கு உதவுற மாதிரி நீங்க சொத்து பத்துகளை விட்டுட்டு போக வேண்டும் என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுறாங்க. ஒரு சாதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்துல நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, ஆனா எனக்கு வந்து ஒரே ஒரு மகள் தான் இருக்கிறாள், என்னுடைய எல்லா சொத்தும் அவருக்கு ரொம்ப அதிகம் என்று நான் நினைக்கிறேன், அதனால என்னுடைய சொத்துக்களை எல்லாம் நான் தர்மம் செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்கிறார். நல்ல பணிக்கு நான் செலவிட்டு போறேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நீ தர்மம் செய்யாத. அப்ப அவர் கேட்கிறாரு, பாதியை நான் தர்மம் செய்யட்டுமா? இருக்கிற சொத்துல பாதியை நான் மகளுக்கு கொடுத்து விட்டு இன்னொரு பாதியை நான் தர்மமா செய்யட்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுவும் கூடாது. அப்ப திருப்பி அவர் கேட்கிறாரு, மூன்றில் ஒரு பங்கை தர்மம் செய்துவிட்டு மூன்றில் இரண்டு பங்கை 33% தர்மம் செய்துவிட்டு 66% விட்டுட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணுல ஒரு பங்குன்னா நீ தர்மம் செஞ்சிக்க, ஆனா அது கூட ஜாஸ்தி தான், அதை விட கொஞ்சம் கம்மியா இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு அழகான வார்த்தையை அந்த இடத்துல யூஸ் பண்றாங்க. இன்னக்க அன் ததர வரசத்தக்க அக்னியா, உன்னுடைய வாரிசுகளை செல்வந்தர்களாக நீ விட்டு விட்டு போவது ஹைரும் மின் அன் ததரகும் ஆலத்தன் எத்தக்கப்ப நாஸ், மக்கள்கிட்ட கையேந்தக்கூடிய வகையில வறுமையில் விட்டு செல்வதை விட உன்னுடைய வாரிசுகளை கொஞ்சம் தன்னிறைவு பெற்ற நிலையில விட்டு செல்வதற்கு அதுதானப்பா சிறந்தது என்று சொல்லுகிறார்கள். இந்த வாசகம் தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அத வாரிசுகளை அடுத்த ஆட்டு போய் கையேந்திக்கிட்டு தேவைக்காக வேண்டி பிச்சை எடுத்துக்கிட்டு தேவைக்காக வேண்டி மான மரியாதை இழந்துகிட்டு அந்த நிலையில வச்சிராம நம்ம பிள்ளைங்க வந்து யார்ட்டையும் கையேந்தாம வாழணும் என்பதற்கு ஏற்பாடு செய்து விட்டு போவது சிறந்தது என்று சொன்னார்கள். இது புகாரியில 1296, 2472, 3936, 4409, 5354, 6373, 6733 இவ்வளவு ஹதீசுகள்லையும் புகாரியில இந்த நம்பர் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்து வச்சுட்டு போக சொல்றாங்க. அப்ப பொருளாதாரம் நமக்கு மாத்திரம் இல்லாம அடுத்த தலைமுறைக்கும் கூட சேர்த்து வச்சுக்கலாம் என்கிற அளவுக்கு அது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, நம்மள்ட்ட இருக்கிறதுலே உயர்ந்தது எதுன்னு கேட்டா உயிர்னு சொல்லுவோம். ஒரு மனிதன்ட்ட இருக்கிறதுலயே ரொம்ப உன்ட்ட மதிப்பு மிக்கது எதுப்பான்னு கேட்டா உயிர் தான். மத்தெல்லாம் அது கீழே தான். உயிருக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்யலாம். பயந்துகிட்டு கத்தியை வச்சு மிரட்டுறாங்கிறான், கொன்னுறாங்கிறான். உயிரை காப்பாத்துறதுக்காக என்ன செய்யலாம்? அவன் சொல்றதை ஒத்துட்டு போயிடலாம் வாயினால. அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஆனா இந்த பணத்துக்கு, இந்த பொருளாதாரத்துக்கு, இந்த செல்வத்துக்கு எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதர் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாரு, ஒருத்தன் வந்து என்னுடைய சொத்துக்களை எடுத்துக்கிறதுக்கு வர்றான். ஒருத்தன் வர்றான், என் சொத்து அவன் தட்டி பறிக்கிறதுக்காக வேண்டி பிளான் பண்ணி யுரீது அகத மாலி, என்னுடைய செல்வத்தை எடுக்கிறதுக்கு வர்றான். நான் அப்ப என்ன நடந்து கொள்ளணும்? என்கிட்ட ஒரு தொகை இருக்கு, ரூபாய் இருக்கு, வீடு இருக்கு, ஏதோ வாசல் இருக்கு, ஒட்டகம் இருக்கு, குதிரை இருக்குது. அதை வலுக்கட்டாயமா எடுத்துட்டு போறதுக்கு ஒருத்தன் வர்றான். நான் என்ன செய்ய என்று கேட்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பலா துஅத்திஹி மாலக்க, உன்னுடைய செல்வத்தை நீ கொடுத்துறாத. அப்படி எடுக்க வந்தான்னு சொன்னா நம்மளை விரும்பி தர்மம் செய்யறது வேற, பறிக்க வர்றவன்ட்ட கொடுக்கறதுங்கிறது வேற, நீ கொடுத்துறாத என்று சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் கொடுக்கலன்னு சொன்னா அவன் என்னோட சண்டைக்கு வந்தா அராய்த்தையின் காத்தலனி, அவர் என்னோட சண்டைக்கு வர்றான், கொன்னு விடுவான், அடிக்க வர்றான் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு, அப்ப நான் என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இப்ப காத்தில் நீனு சண்டைக்கு போ. சொத்தை பறிக்க வர்றான்ல, பறிச்சு சண்டை பிடிச்சு எடுக்க வர்றானா, திருப்பி நீனு கூடு, நீ அவனை எதிர்த்து தாக்குதல் பண்ணு, தாக்குதல் பண்ணியா சொத்தை காப்பாத்து அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, அராய்த்தையும் கத்தலனி, அப்ப இந்த சண்டையில என்னையும் கொண்டு விட்டாண்டா? அவர் கேட்கிறாரு, சண்டைக்கு போன்னு சொன்ன உடனே சண்டைக்கு நான் போறேன், அவங்க ஓங்கி அவன் என்னை காலி பண்ணி விட்டா என்ன கதி? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அந்த ஷஹீதுன், அவன் உன்னை காலி விட்டா நீ ஷஹீதுப்பா. ஒரு லட்சியத்துக்காக உன்னுடைய சொத்தை காப்பாத்துறதுக்காக நீ போராடி இருக்கிறீல, நீ வந்து ஷஹீத் ஆயிருவ. அப்ப அவர் கேட்கிறாரு, அராய்த்தையும் கத்தல்துகு, நான் அவனை கொண்டு விட்டா, ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், அவன் என்னைய கொண்டு விட்டா நான் ஷஹீத் ஆயிடுறேன், நான் அவனை கொண்டு விட்டா எனக்காக பாவம் ஏதாவது வந்துருமா, நான் ஏதாவது நரகத்துக்கு போவானான்னு கேட்ட உடனே கால ஹுவ பின்னா, அவன் தான் நரகத்துக்கு போவான்.
எவ்வளவு அழகா சொல்றாங்கன்னு பாருங்க. நம்ம சொத்தை ஒருத்தன் பறிக்க வர்றான், பறிக்க வரும்போது கொடுக்க கூடாது. உசுறு கொடுத்தாவது என்ன செய்யணும்? அப்ப உயிரே கொடுக்க சொல்றாங்க. சொத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி உன் சொத்தை நீ விடக்கூடாது. அதை காப்பாத்துறதுக்காக வேண்டி சண்டையிட்டால் தான் காப்பாற்ற முடியும் என்றால் சண்டை போட்டு அவனை காலி பண்ணா தான் காப்பாற்ற முடியும்டா காலி பண்ணு. நீ காலியானாலும் காப்பாற்ற முடியாதுன்னு நீ காலியா போ, நீ ஷஹீது, அவன் நரகத்துக்கு போவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல 201வது Hadhees ஆக நீங்கள் பார்க்கலாம். இதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு வார்த்தையில சொல்றாங்க, மன் குத்தில தூண மாலிகி ஃபஹுவ ஷஹீத், தன்னுடைய சொத்துக்களை காக்கும் போரிலே யார் கொல்லப்படுகிறான் அவனும் ஷஹீத் என்று உயிர் தியாகி. ஷஹீதுன்னா அல்லாஹ்வுக்காக நல்ல காரியத்திற்காக உயிரை தியாகம் செய்யறவனுக்கு பேர் ஷஹீது, இவனும் ஷஹீது. இது வந்து நீங்கள் புகாரியில 2480வது Hadhees ல இதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப அடுத்த ஆளுக்கு சொத்து சேர்க்கலாம்ங்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் சொல்லுகிறது. சொத்தை காப்பாத்துறதுக்கு உசுறு கூட விடலாம் என்கிற அளவுக்கு சண்டை கூட போடலாம். எதுக்குப்பா சொத்துக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, சொத்துக்கு ஏன் பறிச்சுட்டு இருக்கு? நம்ம சொல்லுவோம்ல, பொருளாதாரத்தை பத்தி நம்முடைய பார்வை என்னன்னா, நம்முடைய விடக்கூடாது. நம்முடைய அது ஒரு ஆதிக்க சக்தி, ஒரு மிரட்டக்கூடிய சக்தி நம்மளை அடிபணியை வைத்து எடுத்துக்கொள்ள வந்தால் அது என்ன செய்யணும்? விரும்பி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அண்ணன் தம்பி பிரிச்சுக்கிறீங்க, தம்பி ஏழையா இருக்கான், அண்ணன் கொஞ்சம் வசதியா இருக்கான், நீ வச்சுக்கப்பா வீட்டை, அது வேற கணக்கு. நம்மளா விட்டு கொடுத்தல் என்பது பெருந்தன்மையா நடந்து கொள்வது என்பது வேற. அப்படி இல்லாம நம்முடைய இதை வலுக்கட்டாயமா பறிக்க வர்றான்னு சொன்னா காப்பாத்துறதுக்கு நீங்க பாடுபடுங்க என்று சொன்னால் இந்த பொருளாதாரத்திற்கு Islam எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்திருக்கு என்பதை இதுல இருந்து வழங்கிக் கொள்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட 10 வருஷம் வந்து எந்த ஒரு சம்பளமும் இல்லாம சேவையா ஊழியம் செய்தவர் அனஸ். சின்ன வயசுல கொண்டாந்து அவர் வர்றாங்க. 10 ஆண்டு காலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எந்த வேலையாலும் அவர் தான் செய்வார். அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அதை கொடுத்துட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அவரை கூட்டிட்டு வா, இவரை அனுப்பிட்டு வா, எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்சனல் வேலைக்காரர் யாரு? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய அம்மா என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம வீட்டுக்கு விருந்து கொடுப்போம் அப்படின்னு விருந்து கூப்பிடுறாங்க. விருந்து கூப்பிட்டா அவங்க அனசு கொண்டு வேலைக்கு விட்டுருந்தா பெரிய கோடீஸ்வரர் ஆளவா இருப்பாங்க. அவங்களும் சுமாரான நிலையில உள்ளவங்க தான். வந்தவொடனே ஒரு பாய் எடுத்து போடுறாங்க. அது ரொம்ப நாள் பயன்படுத்தின காரணத்தினால கண்ணங்கரேந்து கருத்து போயிருக்கிறது. ரொம்ப நாள் பயன்படுத்தின பாய் பழசா போயிரும் இல்லையா, அதுதான் நம்ம கூட புது பாய் மாத்தி இருக்கிறோம். அந்த மாதிரி பழைய பாயா போயிடுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, அதுலயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சிட்டு விருந்து கொடுக்குறாங்க, சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள்கிட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது. யார் சொல்றா? உம்மு சுலைம், அனசுடைய அம்மா. அனசுடைய அம்மா சொல்றாங்க, உங்கள்கிட்ட நான் பர்சனலா எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. என்ன கோரிக்கை? என் பையன் விஷயமா தான் கோரிக்கை. உங்கள்ட்ட வேலை பார்க்கிறாருல்ல, அவருக்கு என்னம்மா கோரிக்கை? அவருக்காக நீங்க துவா செய்யணும். என்ன செய்யறாங்க? பிரத்யேகமா அவர் நல்லா இருப்பதற்காக வேண்டி நீங்க துவா செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க துன்யாவை பத்தி அவங்க பேசவே இல்லை. பையன் நல்லா இருக்கிறது துவா செய்யுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டவுடனே அனசுக்காக வேண்டி துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க? அல்லாஹும்ம ர்சுக்ஹு மாலன், இறைவா இவருக்கு நிறைய செல்வத்தை கொடுப்பாயாக.
துவா செய்ய சொன்னது சொர்க்கத்துக்கு கூட துவா செய்ய சொல்லிருக்கலாம், அவருக்காக துவா செய்யுங்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்க, அவங்க துவா செய்யறாங்க, அல்லாஹ் மர்சுகுஹு மாலன், இறைவா அந்த அனசுக்கு நீ என்ன செய்ய, நிறைய காசு பணத்தை கொடு, வலதன் நிறைய சந்ததிகளையும் கொடு, பாரிக் லஹு ஃபீஹி, அதுல நிறைய அவருக்கு பரக்கத்து செய்யி. பரக்கத்துனா என்னன்னு பின்னாடி பார்ப்போம், அதுவும் பொருளாதாரத்துல ஒரு அம்சம் தான். அப்ப அவருக்கு பரக்கத்து செய், மறைமுகமான உன்னுடைய அருளை கொடு என்று துவா செய்யறாங்க. அப்ப அனசு சொல்றாரு, இந்த பிற்காலத்துல இன்னைக்கு மதீனாவுடைய அன்சாரிகள்லயே நான் தான் பெரிய பணக்காரன். ஏன் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்காக ஒரு துவா செஞ்சாங்க, அது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு மதீனாவுல இருக்கிற ஆட்கள்ல யார் பணக்கார ஆளா இருக்கேன்? பிற்காலத்துல ஒரு நல்லா அந்த மதீனாவுல இவர் தான் வசதியான ஆளு. இவர் மரணிக்கக்கூடிய காலத்துல அந்த மதீனா